கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். நம்ம போட்ட சர்க்கோண கோலத்தை எடுத்துட்டு இப்போ புது கோலம் வரைய போகிறோம். சர்க்கோண கோலம் வரைய தெரியாதவங்க நம்ம சேனலில் வரைகிறத பார்த்து வரைஞ்சி கற்றுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது சர்க்கோண கோலம். சர்க்கோண கோலம் வரைகிறதுக்கு நான் ப்ராக்டிஸ்லாம் எடுக்கலைங்க. ஒரு டைம் கண்ணில் பார்த்தேங்க, அப்படியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேங்க. நல்லபடியாக வந்துருச்சு, அழகாகவே வந்துருச்சு கோலம். ஒரு ஸ்டாரோட இன்னொரு ஸ்டாரை இணைச்சு போடணும், அதுதாங்க சர்க்கோண கோலம். முருகரை நினச்சி இந்த ஆறு நாள் விரதம் கரெக்டாக கடைபிடிக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்க நினச்ச அனைத்துமே நல்லபடியாக நடக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. முருகர் வந்து என்னோடய வாழ்வில் உண்மையாலுமே அதிசயத்தை தாங்க நடத்தியிருக்காரு. நான் இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து ஒரு நாள் கூட பட்டினி இருந்ததே இல்லைங்க. எனக்கு முதல் நாள் விரதம் இருக்கும்போது ரொம்பவே பசிங்க. நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் வேலைக்கு போயிருக்கேங்க, அதனால் நான் லஞ்ச் எதுவும் எடுத்துகிட்டு போகல. அப்புறம் வீட்டுக்கு வேலையை விட்டு ஆறு மணிக்கு கிளம்புவேன். கிளம்பும்போது எனக்கு சுத்தமாகவே பசி இல்லை. சரி, இவரோட திருவிளையாடல் போல இருக்குது, நம்ம இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணி இருக்கிறேங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக அந்த பசி வந்து இல்லவே இல்லை. ரொம்ப நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்கேங்க இந்த விரதம் நான். ஓம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். முதல் நாள் புதன்கிழமையிலிருந்து ஆரம்பங்க. புதன்கிழமை ஒரு தீபம் வச்சேங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். புதன்கிழமை, அடுத்தது வியாழக்கிழமை தீபம், அடுத்தது வெள்ளிக்கிழமை தீபம், சனிக்கிழமை தீபம், இன்று ஞாயிற்றுக்கிழமை தீபம். கந்த சஷ்டி ஐந்தாம் நாள். சர்க்கோண கோலம் நாம் போட்டுட்டோம். போட்டுட்டு ஐந்தாம் நாள் தீபம் இன்னைக்கு வெற்றிகரமாக முருகன் அருளால் ஏற்ற போகிறோங்க. இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதம் ஐந்தாவது நாள் பூஜைங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ந இன்னைக்கு வந்து ஷ ர வ ந ப, நாளைக்கு வ சரவண பவன் சொல்லிட்டு நாம் நிறைவேற்ற போகிறோங்க தீபத்தை. இன்னைக்கு ஐந்தாம் நாள் தீபம் நாம் நல்லபடியாக ஏற்றிட்டோங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.